Hi friends, welcome to Joshima Samayal. Aval upma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அவல் எடுத்துக்கிறேன். நான் வந்து பேப்பர் அவல் தான் எடுத்திருந்தேன். நீங்கள் கட்டி அவல் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு அப்படியே வச்சுருங்க. நீங்கள் தட்டவல் எடுத்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தண்ணியோடு இருக்கட்டும், நல்லா ஊறணும். பேப்பர் அவல் வந்து நம்ம வாஷ் பண்ணும்போதே நல்லா ஊறிடும். அதனால் தண்ணியை உடனே வடிகட்டிடுங்க. இதை மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், தண்ணியை வடிகட்டிட்டு இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மாதிரி மார்னிங் டிஃபனாக செய்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. டக்குன்னு குயிக்காகவும் செய்திடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். டெய்லி இட்லி தோசைக்கு பதில் ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக அவல் உப்புமா செய்து பாருங்கள். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அவல் ஊற வைக்கும் போதே உப்பு சேர்த்தோம், ஆனால் வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறம் ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்ச அவலை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ப்ரௌன் அவல் இருந்தாலும் அதுலேயும் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரே ப்ரொசீஜர் தான். இது கொஞ்சமாக தேங்காய் துருவல் லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிடுங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேர்க்கடலை சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. Okay, bye. Thank you friends.